அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மனிதர்களை தூய்மைப்படுத்தும் அங்கத் தூய்மை. ஒரு அடியார் அங்கத் தூய்மை செய்யும் சமயம் வாய் கொப்பளித்ததும் அவருடைய வாயின் அனைத்து பாவங்களும் கழுவப்படுகிறது. அவர் நாசித்வாரத்தை சுத்தம் செய்ததும் நாசித்வாரங்கள் வழியாக ஏற்பட்ட பாவங்கள் கழுவப்படுகிறது. முகத்தை கழுவியதும் முகத்தின் பாவங்கள் கழுவப்பட்டு கண் இமை முடிகளின் வேரிலே இருந்து வெளியேறிவிடுகிறது. கைகளை கழுவியதும் கைகளினால் ஏற்பட்ட பாவங்கள் கழுவப்பட்டு நகங்களிலிருந்து கீழே வெளியேறிவிடுகிறது. தலையை தண்ணீரால் தடவுகின்ற போது தலையின் மூலமாக ஏற்பட்ட பாவங்கள் கழுவப்பட்டு காதுகளிலே இருந்து வெளியேறிவிடுகிறது. கால்களை கழுவியதும் கால்கள் மூலமாக ஏற்பட்ட பாவங்கள் கழுவப்பட்டு கால் விரல் நகங்களின் கீழிருந்து வெளியேறிவிடுகிறது. பிறகு அவர் பள்ளிவாசலுக்கு செல்வதும் தொழுவதும் அவருக்கு அதிகப்படியான சிறப்பிற்கு காரணமானதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அஹ்மது என்ற நூலிலே 19091 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கத் தூய்மை செய்துவிட்டு தொழுகைக்காக வேண்டி நின்று அல்லாஹுவின் தகுதிக்கு ஏற்றவாறு அவனை புகழ்ந்து மேன்மைப்படுத்தி உயர்தன்மையை கூறியும் தனது உள்ளத்தை அனைத்து சிந்தனைகளில் இருந்தும் வெறுமையாக்கி அல்லாஹுவின் பால் சிந்தனை செலுத்தி தொழுதால் அவர் தொழுது முடித்ததும் அன்று பிறந்த பாலகனை போன்று பாவங்களிலே இருந்து தூய்மை அடைந்து விடுகிறார் என்று அம்ர் இப்னு அபஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அங்கத் தூய்மையின் மூலமாக உடல் சம்பந்தப்பட்ட பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. தொழுகையினால் உள்ளம் சம்பந்தப்பட்ட பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. தூய்மை என்றால் அதற்கு அழுக்கு என்று பொருள் இல்லை, தூசி என்று பொருள் இல்லை, கறை, துர்நாற்றம் இப்படி பொருள் கொள்ள வேண்டியதில்லை. தூய்மையின் குறிக்கோள்கள் ஆரோக்கியம், அழகு, விரும்பத்தகாத வாசனை இல்லாதது, தனக்கும் மற்றவர்களுக்கும் அழுக்கு மற்றும் அசுத்தங்கள் பரவுவதை தடுப்பது.
தூய்மையின் உதவியால் நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை சுத்தமாக வைத்திருக்க முடியும். அது நம்மை நன்றாக உணர வைக்கும். உடலையும் மனதையும் ஆன்மாவையும் தூய்மையாகவும் அமைதியாகவும் வைத்துக்கொள்வதன் மூலம் தூய்மை ஒரு நல்ல குணத்தை உருவாக்குகிறது. தூய்மையை பராமரிப்பதும் ஆரோக்கியமான வாழ்க்கையின் இன்றியமையாததாக இருக்கும் என்றெல்லாம் நாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஒருவர் தன்னையும் தனது சுற்றுப்புறத்தையும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க வேண்டும். இது நல்ல மற்றும் நேர்மறையான எண்ணங்களை மனதில் கொண்டு வருகிறது. இது நோய்கள் ஏற்படுவதை விட்டு பாதுகாக்கிறது என்று உலக சுகாதார மையம் அறிவுறுத்துகிறது. இவைகளை அடிப்படையாக வைத்து எந்தெந்த விஷயங்கள் மூலமாகவெல்லாம் நம்மை தூய்மைப்படுத்தி கொள்ள முடியுமோ, உள தூய்மை, புற தூய்மை, இப்படி எந்தெந்த வகை சார்ந்த தூய்மைகள் உள்ளனவோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே சீரான முறையிலே கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.